வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு புதிய விஷயத்தை தெரிஞ்சுக்கிற போகிறோம். திராட்சையில் பிளாக் சீட்லெஸ், கிரீன் சீட்லெஸ் அல்லது விதைகள் இருக்கக்கூடிய கருப்பு பன்னீர் திராட்சை, இப்படி எந்த ரகமாக இருந்தாலும் அதிலிருந்து தொடர்ச்சியாக ஒரு நல்ல மகசூல் எடுக்கிறதுக்கு கடைபிடிக்கக்கூடிய ஒரு விவசாய தொழில்நுட்பம் வந்து இந்த back pruning சொல்லக்கூடிய பின் கவாத்து முறை. நாங்களும் இந்த முறையை கடைபிடிக்கிறோம். இந்த சேனலில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே எனது தோட்டத்தில் எடுத்தது. அதில் உள்ள விளைச்சல் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட பின் கவாத்து முறையை அவசியம் செய்யணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் திராட்சை செடி ஒரு தடவை காய்க்குது, ஒரு தடவை காய்க்கலை அப்படின்ற பிரச்சனை இல்லாமல் தொடர்ந்து காய்க்கும். ஒவ்வொரு தடவை கவாத்து பண்ணுறப்பையும் நிறையாவும் காய்க்கும். இந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு மிக சிறப்பான அம்சம் என்ன அப்படின்னா, உங்கள் திராட்சை செடி 10 வருஷம் ஆனாலும் கூடவும் இளமையோடு வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட back pruning பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் சிக்கலான கவாத்து முறை. வயசானவங்களை இளமையாக்கக்கூடிய ஒரு சின்ன ஆப்ரேஷன். வேறு வழி இல்லை, அவசியம் தெரிஞ்சதே ஆகணும். இதை கொஞ்சம் எளிமையாக தெரிஞ்சுக்கிறதுக்காக கொஞ்சம் விளக்கமாகவும் தெளிவாகவும் சொல்லியிருக்கேன். நீங்கள் இதில் சொல்லியிருக்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முழுசாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு லைக் போடுங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது புரியலை அப்படின்னா எந்த அளவுக்கு புரியலை, எந்த இடத்துல புரியலை அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் கொஞ்சம் தெளிவாக இன்னொரு வீடியோ பதிவு செய்யலாம். ஏன்னா இதை அவசியம் எல்லாரும் தெரிஞ்சதே ஆகணும். இப்போத்தே இந்த சேனலுக்கு புதுசாக நீங்கள் வர்றீங்க அப்படின்னா, எனது பெயர் மகேந்திரன். நான் கடந்த 30 வருஷமாக திராட்சை விவசாயத்தை முழு நேரமாக பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த சேனலில் திராட்சை வளர்க்குறது, பராமரிக்கிறது, மகசூல் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே இருக்குது. நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வளர்கிற திராட்சையும் அல்லது வளர்க்கக்கூடிய திராட்சையிலிருந்தும் நல்ல மகசூல் கண்டிப்பாக எடுக்கலாம். இந்த back pruning பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்காகவும் இதை ஒரு 4 பகுதியாக பிரித்து நம்ம பார்த்துடலாம். இந்த பின்கவாத்துன்றது பெரிய சமாச்சாரமே இல்லைங்க. போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வண்டியை பேக் கியரை போட்டு ரிவர்ஸில் ஓட்ட போகிறோம். அதாவது நம்ம வழக்கமாக பண்ணக்கூடிய கவாத்து முறையிலிருந்து கொஞ்சம் கீழே இறக்கி கட் பண்ணி விட போகிறோம். நம்ம சாதாரணமாக கவாத்து பண்ணுறப்ப, அதாவது கட் பண்ணி விடுறப்ப இந்த மாதிரி மெயின் பிரான்ச்சஸில் பண்ணாமல் இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய சப் பிரான்ச்சஸில் மட்டும்தான் பண்ணுவோம். அதுவும் இந்த மாதிரி சிவப்பு நிறமாக இருக்கக்கூடிய சப் பிரான்ச்சஸில் குறிப்பாக 6வது இல்லாட்டி 7வது இலைக்கணுவில் நம்ம கட் பண்ணி விடுவோம். இது நார்மலாக நம்ம செய்யக்கூடிய ஒரு கவாத்து. இந்த back pruning சொல்கிறது கொஞ்சம் பின்னோக்கி பண்ணணும். அதாவது இந்த மாதிரி சப் பிரான்ச்சஸில் பண்ணாமல் இதுக்கு முந்தைய குச்சியில், அதாவது இப்போ இருக்கக்கூடிய மெயின் பிரான்ச்சஸாக இருக்கக்கூடிய குச்சியில் நம்ம குறிப்பிட்ட இடத்துல கட் பண்ணி விடணும். இதைத்தே back pruning சொல்லக்கூடிய பின் கவாத்து முறை. back pruning ஏன் பண்ணணுன்றதுக்கு 2 காரணம் இருக்குது.
நம்ம செடியை நடவு பண்ணி முத முதல்ல காய்க்க ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆயிரும். 3 வருஷம் வரைக்கும் ஓரளவு நல்ல காய்ப்பு வந்து திராட்சை செடியில் இருக்கும். 5 வருஷம் ஆகிறப்ப அதோட காய்ப்புத்தன்மை வந்து கொஞ்சம் குறையும். 7 வருஷம் ஆகிறப்ப இன்னும் குறையும். 10 வருஷம் ஆகிறப்ப இன்னும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஆனால் செடியோட வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா 3 வருஷத்தில் இருந்த செடியோட வளர்ச்சி 2 மடங்கு 10 வருஷத்தில் அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் காய்ப்புன்னு பார்த்தா பாதிக்கு மேலே குறைஞ்சிருக்கும். இப்படி 10 வருஷத்தை கடந்தாலும் நம்ம திராட்சை செடி 3 வருஷத்தில் காய்க்கிற மாதிரி எப்பயும் இளமையாக காய்க்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த back pruning தொழில்நுட்பம் ரொம்பவும் அவசியம். இன்னொரு விஷயமும் இருக்குது. நம்ம திராட்சை செடியை பொறுத்தளவில் பக்க கிளையில் மட்டும்தான் காய்க்கும். அந்த பக்க கிளையும் நுனி பகுதியில் இருக்கிற பக்க கிளையாக இருந்தால் மட்டும்தான் காய்க்கும், மெயின் பிரான்ச்சஸில் காய்க்காது. அப்போ நம்ம பக்க கிளைகளை அதிகப்படுத்துகிற மாதிரி ஒவ்வொரு முறையும் கவாத்து பண்ணுவோம். அப்படி ஒவ்வொரு முறை கவாத்து பண்ணுறப்போ பக்க கிளையோட எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டே போகும். ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு மேலே, அதாவது 3 வருஷம் 5 வருஷத்துக்கு மேலே போகிறப்ப மெயின் பிரான்ச்சஸோட எண்ணிக்கை வந்து ரொம்பவும் அதிகமாயிரும். பக்க கிளையோட எண்ணிக்கை குறைஞ்சி போகும். இப்படி மெயின் பிரான்ச்சஸோட எண்ணிக்கை அதிகமாச்சு அப்படின்னா நம்மளுக்கு காய்ப்பு குறையிறதுக்கு காரணமே அது மட்டும்தான். அதாவது 10 வருஷம் ஆனாலும் செடிகளோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், காய்ப்பு குறைஞ்சி போச்சுன்னா மெயின் பிரான்ச்சஸோட எண்ணிக்கை அதிகமாகிருச்சுன்னு அர்த்தம். இப்படி மெயின் பிரான்ச்சஸோட எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கு இந்த back pruning முறையை கடைபிடிச்சாலே போதும். மெயின் பிரான்ச்சஸ் குறைஞ்சு சப் பிரான்ச்சஸோட எண்ணிக்கை வந்து அதிகமாகும். சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால் 10-12 வருஷம் காய்க்கக்கூடிய திராட்சை செடியை புதுப்பிக்கிறதுக்காகவும் காய்க்கிறதுக்கு தகுதி வாய்ந்த பக்க கிளைகளை அதிகப்படுத்துறதுக்காகவும் இந்த back pruning சொல்லக்கூடிய பின்கவாத்து முறையை வந்து பயன்படுத்துகிறோம். நம்ம நினைக்கிறப்பெல்லாம் இந்த செடியை வந்து அப்டேட் பண்ணிட முடியாது, அதாவது பின்கவாத்து பண்ணிடக்கூடாது. இதுக்குன்னு குறிப்பிட்ட காலக்கெடு இருக்குது. அந்த டயத்தில் மட்டும்தான் நம்ம இந்த கவாத்து முறையை வந்து செய்யணும். இந்த back pruning சொல்லக்கூடிய பின்கவாத்து முறை வந்து ஒவ்வொரு ரகத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ சீட்லெஸ் ரகங்கன்னா அதுக்கு ஒரு காலக்கெடு இருக்குது. இதே இது கருப்பு பன்னீர் திராட்சைன்னா அதுக்கு ஒரு காலகட்டம் இருக்குது. இப்படி ஒவ்வொரு ரகத்துக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் இந்த back pruning முறையை வந்து செய்யணும். நம்ம இதை சரியாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா பெரும்பாலும் கோடை காலங்களில் இந்த back pruning முறையை செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம செடியை வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். நம்ம கருப்பு பன்னீர் திராட்சையை பொறுத்தளவில் பிப்ரவரி, மார்ச், அதிகபட்சமாக ஏப்ரல் மாதம் வரைக்கும் இந்த back pruning வந்து பண்ணிக்கலாம். மற்ற டயத்தில் பண்ண வேண்டியதில்லை. இந்த பின்கவாத்து முறையை எப்படி பண்ணலான்றதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இந்த பின்கவாத்து முறை செய்கிறதுனால நம்ம செடியில் கிடைக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட்டுகள் எத்தனை இருக்கோ அதே மாதிரி சில மைனஸ் பாயிண்ட்டுகளும் இருக்குது. அதையும் முழுசாக என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த கவாத்து முறையை ஆரம்பிங்க. அதை பற்றி இந்த வீடியோவோட கடைசியில் நான் கொடுத்துருக்கேன்.
இது நம்ம வழக்கமாக செய்யக்கூடிய கவாத்து முறை. இப்படித்தே கவாத்து வந்து பண்ணுவோம். அதாவது மெயின் பிரான்ச்சஸ் வரும், அதிலிருந்து சிவப்பு நிறமாக இருக்கக்கூடிய சப் பிரான்ச்சஸில் நம்ம கட் பண்ணி விடுவோம். 7 இலைக்கணு இல்லாட்டி 6 இலைக்கணு வச்சு கட் பண்ணுவோம். நம்ம இப்போ பார்வைக்காக சும்மா ஒரு 4 இலைக்கணு வச்சு கட் பண்ணியிருந்திருக்கோம். இதில் பின் கவாத்துன்னு சொல்கிறது இதுலேயே கொஞ்சம் கீழே இறக்கி மெயின் பிரான்ச்சஸில் இந்த இடத்துல நம்ம கட் பண்ணி விட போகிறோம். அவ்வளோதாங்க பின் கவாத்து முறை. நம்ம சாதாரண கவாத்து முறையில் இருக்கிற மாதிரி 6 இலைக்கணு 7 இலைக்கணு அப்படின்ற கணக்கில் இதில் இல்லை, இலைக்கணுக்கள் கணக்கு இல்லை. நம்ம கட் பண்ணக்கூடிய இடத்துல அந்த மொட்டுக்களோட தரம் எப்படி இருக்குன்னு பார்த்து அது பிறகு நம்ம கட் பண்ணணும். அது 3வது இலைக்கணுவில் இருக்கலாம், 4வது இலைக்கணுவில் இருக்கலாம். அந்த இலை கணுக்கள் முக்கியம் இல்லை, மொட்டுக்கள் வந்து தரமானதாக இருக்கணும். இது பின் கவாத்து பண்ண ஒரு குச்சி. இதில் அந்த மொட்டுக்களோட சைஸை பார்த்தா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு சேதாரம் இல்லாமல் இருக்குன்னு சொல்லி. நம்ம கவாத்து பண்ணக்கூடிய அந்த மெயின் பிரான்ச்சஸில் இந்த மாதிரி மொட்டுக்கள் வந்து சேதாரம் எங்கே இல்லாமல் இருக்கோ அந்த இடத்த பார்த்து அது எத்தனாவது இலைக்கணுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த இடத்துல நம்ம கட் பண்ணி விடணும். இப்போ சேதாரமாக இருக்கக்கூடிய ஒரு குச்சி, இந்த மாதிரி குச்சிகளை வந்து நம்ம back pruning வந்து பண்ணக்கூடாது. அதோட மொட்டுக்கள் பாருங்கள், வெடித்து உள்ளே இருக்கக்கூடிய பஞ்சுகள் வந்து வெளியே வந்திருக்கு. இப்படிப்பட்ட மொட்டுக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் நம்ம கட் பண்ணக்கூடாது. அல்லது இதே குச்சியில் அதுக்கு கீழ்ப்புறமாக இருக்கக்கூடிய மொட்டுக்கள் வந்து சேதாரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம அங்கே கட் பண்ணலாம். தொடர்ந்து 2 இல்லாட்டி 3 மொட்டுக்களுமே இந்த மாதிரி வெடித்து பஞ்சுகள் வெளியே வந்துருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல கட் பண்ணக்கூடாது, இந்த குச்சியிலே கட் பண்ணக்கூடாது. அதிலிருந்து புதிய துளிர்கள் எதுவுமே வராது. நம்ம back pruning பண்ணுறப்ப செய்யக்கூடிய கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் வந்து இது ஒன்று மட்டும்தான். மெயின் பிரான்ச்சஸில் கட் பண்ணணும். மொட்டுக்கள் தெளிவாக எங்கே இருக்கோ அந்த இடத்துல நம்ம கட் பண்ணணும். இந்த back pruning பண்ணுறதுலேயும் சில சிக்கல்கள் இருக்குது. அதையும் நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு இதை பண்ணணும். திராட்சை செடிகளை புதுப்பிக்கிறதுக்கும் காய்க்கக்கூடிய தரமான பக்க கிளைகளை அதிக அளவில் உருவாக்குறதுக்கும் பயன்படக்கூடியதே இந்த back pruning. இது திராட்சையில் இருக்கக்கூடிய எல்லா ரகங்களுக்கும் பொருந்தும். எந்த திராட்சை ரகமாக இருந்தாலும் இந்த back pruning கண்டிப்பாக செய்யணும். அப்படி செய்கிறப்ப அதிலிருந்து வரக்கூடிய புதிய துளிர்களில் நமக்கு விளைச்சல் கிடைக்காது, வெறும் குச்சிகள் மட்டும்தான் வளரும். அதனாலே சீட்லெஸ் கிரேப்பில் 2 தடவை ஃபார்வர்ட் pruning பண்ணுவாங்க. அதாவது நார்மலான கவாத்து பண்ணுவாங்க, விளைச்சல் எடுப்பாங்க. ஒரு தடவை back pruning பண்ணி விளைச்சல் இல்லாமல் வெறும் குச்சிகள் மட்டும் வளர்ப்பாங்க. இது இந்தியாவில் இருக்கக்கூடிய ரகங்களுக்கு மட்டும் இல்லை, உலகளவில் திராட்சை எங்கெங்கே விவசாயம் பண்ணுறாங்களோ அங்கே பூராயமும் இதே metod தான். 2 தடவை ஃபார்வர்ட் pruning, ஒரு தடவை பேக்வேர்ட் pruning பண்ணுவாங்க.
இதுக்கு மாறாக தமிழ்நாட்டில் தேனி மாவட்டத்தில் எங்கள் கம்பம் பகுதியில் இந்த பேக் pruning தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதுலேயும் நாங்கள் விளைச்சல் எடுத்துகிட்ருக்கோம். அதனால தான் எங்கள் பகுதியில் வருஷம் முழுக்கவே திராட்சை பழங்கள் வந்து கிடச்சிட்டே இருக்கும். இதுக்குன்னு குறிப்பிட்ட சீசன் எதுவும் இல்லை. அதாவது ஆடு மேய்ச்ச மாதிரி ஆச்சு, அண்ணனுக்கு பொண்ணு பார்த்த மாதிரி ஆச்சுன்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி பேக் பண்ணியும் பண்ணிக்கிடுவோம், செடியையும் புதுப்பிச்சுக்கிடுவோம், பக்க கிளைகளையும் அதிகப்படுத்திக்கிறோம். ஆனால் அதிலிருந்து ஒரு விளைச்சலை எடுத்துக்கிடுவோம். இப்படி கருப்பு பன்னீர் திராட்சையில் வருஷம் பூரா விளைச்சல் எடுக்கணுன்றதுக்காக பின்கவாத்து முறையை நாங்கள் எப்படி பண்ணுறோம் அப்படின்ற விஷயத்தை இந்த வீடியோவில் பின்கவாத்து முறை எப்படி பண்ணணுன்ற பகுதியில் கொஞ்சம் தெளிவாகவே சொல்லியிருக்கேன். ஆனால் சீட்லெஸ் கிரேப்பில் இந்த மாதிரி பேக் பண்ணி வந்து செய்ய மாட்டாங்க. அவங்க நேரடியாக மெயின் பிரான்ச்சிலே கட் பண்ணி விட்டுருவாங்க. அதிலிருந்து சப் பிரான்ச்சை உருவாக்குவாங்க. நம்ம அந்த மாதிரி பண்ணுறதில்ல. அதனால் நீங்கள் இந்த பன்னீர் திராட்சை செடியில் பின்கவாத்து முறை பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவசியம் இருந்தால் மட்டும் பண்ணுங்கள். கண்டிப்பாக பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு சில சமயங்களில் இந்த பின்கவாத்து முறைகள் மூலமாக உங்களுக்கு விளைச்சல் கிடைக்கலாம், அல்லது கிடைக்காமல் கூட போகலாம். கருப்பு பன்னீர் திராட்சையை பொறுத்தளவில் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரைக்கும் நீங்கள் பேக் pruning தாராளமாக பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு விளைச்சல் இல்லை அப்படின்னாலும் உங்கள் செடியை நீங்கள் புதுப்பிச்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். அடுத்த முறை உங்களுக்கு நல்ல விளைச்சல் ஒன்று கிடைக்கும். சரி நண்பர்களே, பேக் pruning சொல்லக்கூடிய பின்கவாத்து முறைன்றது இது இப்படித்தான் கவாத்து பண்ணணும். நீங்கள் எந்த அளவில் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டீன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். புரியலைன்னாலும் சொல்லுங்கள். அடுத்த ஒரு கூடுதல் தகவலோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.